Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோமதி வந்து முடிவு பண்ணுறாங்க, இதுக்கு மேலேயும் இவர்கிட்ட வந்து உண்மையை சொல்லாமல் மறைக்கிறது ரொம்பவே தப்பாக இருக்குது. அதனால நம்ம இவர்கிட்ட வந்து உண்மையை சொல்லிடலாம்னு முடிவு பண்ணிட்டு, என்னங்க நான் உங்ககிட்ட ஒரு ரொம்ப ரொம்பவே முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. உடனே வந்து அங்கே மீனா, அத்தை எந்த முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அப்படி என்ன விஷயத்த இவங்க சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே கோமதி கிட்ட, அத்தை என்ன விஷயத்த சொல்ல போறீங்க? இல்ல ராஜுக்கும் கதிருக்கும் கல்யாணம் நான் தான் பண்ணி வச்சேன்ற விஷயத்த சொல்ல போறேன். என்ன திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க? நீங்க முன்ன பின்ன யோசிச்சு பாத்தீங்களா? இல்ல நான் எல்லாமே யோசிச்சு பார்த்துட்டேன். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உண்மை வெளியே வந்து அதுக்கப்புறமா இவர் எதுக்காக என்கிட்ட உண்மையை மறைச்சேன்னு சொல்லி கேட்டா அதுக்கு நான் என்னடி பண்ணட்டும்? அதனால முதல்ல வந்து என்ன விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்த நான் முதல்ல சொல்லிடலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ முடிவு பண்ணிட்டு இந்த விஷயத்த பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேண்டாத்த, விபரீத விளையாட்டெல்லாம் வேண்டாம். இப்பதான் ராஜுவும் கதிரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மனசு புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து சேர்ந்து வாழணும்னு ட்ரை ஆச்சு பண்றாங்க. அதுல வந்து நீங்க ஆட்டத்தை கலைச்சிடாதீங்க. என்ன நடந்தாலும் சரி, என்னாலெல்லாம் இதுக்கு மேல என் புருஷன்கிட்ட எல்லாம் உண்மையை மறைச்சிட்டு இருக்க முடியாதுடி. அவர்கிட்ட இப்ப வரைக்குமே ஒரு பொய் சொன்னதில்லை. இது பெரிய விஷயமா இருக்கு. இதை மறைச்சிருக்கிறது எனக்கு ஒவ்வொரு நாளும் குற்ற உணர்ச்சியா இருக்கு. இதுக்கு மேலேயும் இல்ல என்னால தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. இப்ப கோமதி உண்மையா சொன்னா பாண்டியனோட ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.